அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர். ஜாதகம் பார்க்கக்கூடியவர். சில வார்த்தைகள் நவக்கிரக தமிழ் எண்கணிதம் ஜோதிடம் தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லுகின்றேன். இப்போது நாக்கிலிருந்து வரும் வார்த்தை தான் உண்மை. சிலர் நாக்கிலிருந்து வரும் வார்த்தை சாக்கடை நீர் தான். நாக்கிலிருந்து வரும் வார்த்தை பைப்பு நீர் போல் சுவையான நீர் எப்படியோ அதுபோல்தான் நாக்கிலிருந்து வரும் வார்த்தைகளும் பிரதி பலன் தரும். சாக்கடை நீர் போல் பேசுவது உடலுக்கு தீமை கொடுக்கிறது என்பது மூலமாக. ஆனால் பைப்பு தண்ணி எப்படி வருதோ அதுபோல தான் நம்மளுடைய நாக்கிலிருந்தும் வார்த்தைகள் வருகிறது என்பதை உங்களிடம் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் அவைதான் இது. நான் தனிப்பட்ட முறையில் இதை உருவாக்கி இதை நான் எடுத்து காட்டுகிறேன், உறுதி செய்கின்றேன். எண்கணிதம் ஜோதிட பலன் ஜாதக பலன் எப்படி ஆய்வு செய்ய வேண்டும் என்பதெல்லாம், எண்கணிதம் என்றால் என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும், ஆய்வு செய்து எப்படி ஜாதக பலன் சொல்ல வேண்டும் என்பதெல்லாம் இந்த எண்கணிதம் மூலமாக நான் சொல்லி வருகின்றேன். சில நியூமராலஜி புத்தகத்தெல்லாம் பேரை வைத்தே பலன்கள் எழுதப்பட்டு உள்ளது. ஆனால் அது எப்படி எந்த முறையில் வருகிறது என்பதெல்லாம் அவர்கள் எடுத்துக்காட்ட கிடையாது. இந்திரா காந்தி பேர், ஜவஹர்லால் நேரு, ராஜீவ்காந்தி பேர், இப்படி சில தீவிரவாதிகள் பேர், அவங்களுடைய தேதி பிறந்த தேதிகளை வைத்து ஆண்டுகளை வைத்து பலன்கள் எழுதப்பட்டு உள்ளது நியூமராலஜி புத்தகத்தில். ஆனால் அது ஒரு வகையில் அது சாத்தியமானாலும் அந்த எண்கணிதம் எப்படி என்பது உண்மையா பொய்யா என்பதெல்லாம் அவர்கள் தீர்வு செய்யவில்லை. ஆனால் இந்த எண்கணித ஜோதிடம் நான் வார்த்தை அடிப்படையில் சொல்லுகின்றேன், சொல்லி வருகின்றேன். இதை நான் உருவாக்கப்பட்டது. எண்கணிதம் எப்படி வார்த்தைகள் வார்த்தை அடிப்படையில் ஜாதகம் கணிக்கப்பட்டதா இல்லை பெயர்கள் மூலமாக ஜாதகம் எழுதப்பட்டதா என்பதெல்லாம் நான் அந்த வீடியோக்கள் மூலமாக சொல்லி வருகின்றேன். ஆனால் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டது. அது இந்த போல் எண்ணும் எழுத்துந்தான், எண்ணும் எழுத்து வைத்து தான் அனைத்து பலன்களும் எழுதப்பட்டு உள்ளது. ஆனால் இந்த 9 10 உரியவர்கள்லாம் மெசேஞ்சர் முழுக்க எனக்கு ஃபோன் போடுறாங்க. அதெல்லாம் தவறு. ஒரு சைக்கோ எனக்கு ஃபோன் போட்டு சில வார்த்தைகள்லாம் கேட்குறான். அவன் எப்படி வார்த்தைகளை சைக்கோவுக்கு எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு சைக்கோ எனக்கு ஃபோன் போட்டு என்னமோ கேட்குறான் அவன், முட்டாப்பையா. அதனால் மெசேஞ்சர் மூலமாக யாரும் தொடர்பு கொள்ளக்கூடாது, ஃபோன் போடக்கூடாது. ஆனால் ஜாதகம் பார்க்கக்கூடியவர்கள் மட்டும் எனக்கு ஃபோன் போட்டு கேட்கலாம்.
என்பதெல்லாம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்ப்பவர்கள், பொருத்தம் பார்க்கக்கூடியவர்கள் அனைவரையுமே ஃபோனில் வந்து தொடர்பு கொள்ளலாம். சில சைக்கோகள் மெசஞ்சர் மூலமாக எனக்கு ஃபோன் போடுகின்றார்கள். இதெல்லாம் கண்டனத்துக்குரியது. ஆனாலும் வந்து பார்க்கக்கூடியவர்கள், என்னுடைய வீடியோக்களை பார்க்கக்கூடியவர்கள் அனைவரையுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கு கொடுங்க. வியூஸ் என்ன முழுமையான வீடியோ மூலமாக முழுமையாக வீடியோ பார்க்க வேண்டும் என்பதெல்லாம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனாலும் ஜாதக பலன் எப்படி, எது உண்மை எது பொய் என்பதெல்லாம் நான் இது மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனாலும் வந்து ஜோதிடர்கள் வந்து முழுமையான முறையில் யாருமே கற்றுக்கொண்டது கிடையாது. திசை புத்தி எடுத்து அந்த திசைக்கு அந்த புத்திக்குரிய பொது பலன் தான் உங்களுக்கு சொல்லி கொண்டு வருகிறார்கள். ராசி பலன்கள் சொல்லி கொண்டு வருகிறார்கள். அதனால் தவறு இல்லை. ஆனால் பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும் கிரகங்களை பற்றி சொல்வதற்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் பஞ்சாங்கத்தை போட்டிருக்க கிரகத்தை பற்றி நம்ம சிந்தித்து ஆய்வு செய்து சொல்வதற்கு கடவுள் தேவையில்லை. அப்போது வந்து இந்த கடவுளுடைய பெயர்கள்லாம் சொல்லுவாங்க. குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவா மகேஸ்வரா, குரு சாஷா பரபரமா தஸ்மச குருவே நமகா. அது வைத்தியத்துக்கும் சொல்கிறார்கள். அது கடவுளை அந்த மூன்று கடவுளையும் கூப்பிடுறாங்க ஜோதிடம் சொல்வதற்கும். அவங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வத்தெல்லாம் சொல்கிறார்கள். உண்மையிலுமே சோதிடத்துக்கும் கடவுளுக்கும் தெய்வத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அதெல்லாம் ஒரு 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 விதமாக சொல்லிக்கிறாங்க, அவ்வளோதான். அது ஒரு வார்த்தைக்கு ஒரு நம்பிக்கைக்கு அது அந்த மாதிரி சொல்லக்கூடியது. உண்மையிலே ஜாதக பலனும் சொல்வதற்கும் ஆராய்ச்சி செய்வதற்கும் கடவுளே தேவையில்லை. அப்படி கடவுள்னு இருந்துட்டாக்கா அவங்க நாவிலிருந்து வார்த்தை, உண்மையான வார்த்தைகள் வர வேண்டும். நாக்கிலிருந்து பைப்பு தண்ணி போல் நாக்கிலிருந்து வார்த்தைகள் வருவது தான் உண்மை. ஆனால் கடவுள் பேசுகிறார்கள், உதட்டில் பேசணும், நாக்கில் கூட பேசக்கூடியவர்கள் பேசும் தெய்வமெல்லாம் இருக்குது. டெய்லியும் பேச மாட்டார் கடவுள்லாம். உதட்டில் அப்படியே சிவி சிவ என்றாலே உதட்டிலே உதடெல்லாம் பேசும். ஆனால் எல்லாத்துக்கும் அந்த தன்மை இல்லை. அது ஒரு மேஜிக். கடவுள் பேர் சொல்லி சோசியம் சொல்கிறது, வைத்தியம் பார்க்குறதெல்லாம் அதெல்லாம் ஒரு மேஜிக்கு தான். உண்மையிலேயுமே வைத்தியத்துக்கும் ஜோதிடத்துக்கும் கடவுளுக்கும் வைத்தியத்துக்கும் ஜோதிடத்துக்கும் கடவுள் அவசியமே தேவையில்லை. கடவுளே தேவையில்லை. நம்ம செய்வது ஆராய்ச்சி. அது சரியா சரியில்லையாம்போது திங்கிறவங்களுக்கு தான் தெரியும். அவங்க தின்னு பார்த்துருந்தா அதுவும் தெரியும். அவங்க தின்னு பார்க்காத காரணம் தான் கடவுள் மேலே பாரத்தை போடுறாங்க இந்த மாதிரி. ஆனால் குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவா இவர்கள் மூன்று பேரும் நான் அவங்க நாவல் வந்து பேசுகிறாங்களா அப்படின்னா அவங்க நாவல் வந்து பேசுனாக்கா அது சிவன் செத்தானா இருக்கானான்னு சொல்ல வேண்டியதானே. அவங்க நாவல் வந்து பேசணும் இல்லையா, சொல்லணும் இல்லையா? அது சிவனே வந்து கும்பிட்டு அந்த சிவன் செத்தான் இருக்கானாங்கன்னு சொல்ல சொல்லு அந்த நாவிலிருந்து கண்டிப்பாக கிடையாது. அது ஒரு மேஜிக்கு, அது அவங்களுடைய தொழிலுக்கு ஒரு மேஜிக். கண்டிப்பாக அந்த 3 பெயர்களையும் 3 பிரமாக்களையும் சொல்வதற்கும் தெய்வத்தின் பேர் சொல்வதற்கும் ஜோதிடத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, வைத்தியத்துக்கு சம்பந்தமும் இல்லை. எல்லாமே ஆராய்ச்சி தான். ஆனாலும் வந்து ஜாதக பலன் வார்த்தை அடிப்படையில் நான் ஆய்வு செய்து சொல்லி வருகின்றேன் இந்த எண்கணிதம் மூலமாகத்தான். ஆகையால் நாக்கிலிருந்து வரும் வார்த்தை தான் உண்மை. சில நாக்கிலிருந்து வரும் வார்த்தை சாக்கடை நீர், நாக்கிலிருந்து ஒரு வார்த்தை பைப்பு நீர் போல் சுவையான நீர் எப்படியோ அதுபோல்தான் நாக்கிலிருந்து வரும் வார்த்தைகளும் பிரதிபலன் தரும். சாக்கடை நீர் போல் பேசுவது உடலுக்கு தீமை தருகிறது. சரி, ரைட்டு. அடுத்ததாக இப்போ தற்போது வார்த்தை அடிப்படையில் ஓட்டலுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 6 2 5 1 எல்லாம் கூட்டினாக்கா 14. அதோடைய விதிங்கிறது 5. அப்போது ஓட்டலுக்கு வந்து விதி எண் 5. அப்போ ஓட்டல் வைக்கிறவங்களாம் அந்த 5வது விதியின்காரங்க வச்சாக்கா நல்லா பலன் கொடுக்கும், நல்லா அமோகமாக இருக்கும். அந்த 5வது விதியன் 5வது கிரகமும் அவர்களுக்கு வந்து அந்த ஓட்டல் தொழில் மூலமாகவோ டீ கடை மூலமாக அவர்களுக்கு நல்ல உயர்ந்த பலனாக இருக்கும், லாபத்தையும் கொடுக்கும். ஆனாலும் ஓட்டலுடைய விதி எண் 5. அடுத்ததாக மதுக்கடை. மதுக்கடைக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 9 7 1 9 அதெல்லாம் கூட்டாக 27. அதோடைய விதிங்கிறது 9. பாருங்கள், நகர்ப்புறத்திலிருந்து கிராமப்புற வரை மதுக்கடை மதுமக்கள் குடிக்கிறார்கள். அப்போ வந்து மதுக்கடை என்பது இப்போ நகர்ப்புறத்திலிருந்து கிராமப்புற வரை செல்கிறது. அனைத்து மக்களுமே மதுக்கடையை விரும்புகின்றனர். மது உயிருக்கு கேடு, உடலுக்கு கேடு, சரிங்களா? அதனால் வந்து மதுக்கடை அதோடைய விதிங்கிறது 9. அதுதான் 6 1லிருந்து 9 வரை கடைசி வரை அவர்களுக்கு அந்த மதுப்பிரியர்கள் இருப்பதால் மதுக்கடை இயங்குகிறது. அதனால் மது என்பது உடலுக்கு கேடுதான், தீமைதான், அதை உயிரை கொல்லக்கூடியது. தினமும் சாப்பிட்டு இருந்தால் கை காலெல்லாம் அசந்து போகுங்க. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பாலிஷாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திக்கலாம். வாரம் குடிக்கிறவங்க வாரம் ஒரு முறை 2 முறை குடிச்சிக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் அது தினமும் பயன்படுத்தியிருந்தால் உடலுக்கு பயங்கரமான அசதியில் ஏற்படுத்தும் என்பதை நான் சொல்லுகிறேன். மதுக்கடையோட விதி எண் 9. அடுத்ததாக வந்து சாராய கடை. மதுக்கடையும் சாராய கடை எல்லாம் ஒன்று தான். சாராய கடையினுடைய விதி என்கிறதே 1 1 2 7 1 9 இதெல்லாம் கூட்டாக 21. அதனுடைய விதி என்கிறது 3. அப்போ சாராய கடைக்கு வந்து விதி எண் 3. எல்லாம் பொதுவாக மதுக்கடை தான்.
சாராய கடைங்கிறது வேறு தான், மதுக்கடைங்கிறது இங்கே வேறு தான். சாராய கடைலாம் திறந்தாங்க நிறைய பேர் செத்தே போகணும். ஆனாலும் அந்த கள்ளச்சாராயத்தில் வந்து நிறையா உரத்தள்ளி போட்டுருவாங்க, அப்புறம் என்னமோ செய்வாங்க. ஆனாலும் அது அப்படி இருப்பனால் நான் இதை வந்து வீடியோக்கள் மூலமாக இந்த எண்கணிதத்தை சொல்லி அதோட வார்த்தை அடிப்படையில் நான் ஜாதக பலன் சொல்லி வருகின்றேன். ஜாதகம் பார்க்கக்கூடியவர்கள் மட்டும் என்னை தொடர்பு கொண்டு கேட்டால் அதற்குரிய விதிமுறைகளாம் நீங்கள் ஜாதகம் ஜெராக்ஸ் அந்த ஜாதகத்தை ஃபோட்டோ பிடிச்சி அழகாக என் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வைத்தால் நான் நல்ல முறையை பார்த்து சொல்வேன். ஆனாலும் நல்ல பலனாக இருக்கும். எந்த பலனும் நேர்மையாக இருக்கும். வார்த்தை அடிப்படை ஜாதக பலன். ஆனால் இந்த 9 10 குரியவர்கள் சைக்கோக்காரவங்க எனக்கு ஃபோன் போடக்கூடாது, மெசேஞ்சர் அனுப்பக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.